Vijay அவருடைய jananayagan திரைப்படத்தின் ரிலீஸ் தேதி, அதுல நடந்த மிகப்பெரிய சதி. இவ்வளவு நாளா மௌனமாக இருந்த ராகுல் காந்தி இப்ப திடீர்னு விஜய் அவருக்கு ஆதரவாக ஓடி வந்திருக்காரு. இதனால இதுவரைக்கும் யாருமே பார்த்திராத அளவுக்கு உச்சக்கட்ட பரபரப்புல இப்ப நம்ம தமிழகத்தின் அரசியல் களம் அப்படியே ஒரே நாள்ல தலைகீழாக யாருமே எதிர்பார்க்காத மாதிரி மாறி இருக்கு. முக்கியமா விஜய் அவர்கள் அவர் ஒரே கல்லுல இரண்டு மாங்காய் அடிக்கிற மாதிரியான சம்பவம் தான் இன்னைக்கு நடந்திருக்கு. அதாவது விஜய் அவருடைய jananayagan திரைப்படம் ரிலீஸ் இப்ப தள்ளி போயிருக்கு. ஆனாலுமே அந்த ரிலீஸ் தேதி தள்ளி போறத வச்சு இப்ப விஜய் அவர்கள் மிகப்பெரிய அரசியல்ல தற்போது நம்ம தமிழக அரசியல் களத்துல இன்னைக்கு விஜய் அவர்கள் செஞ்சு காட்டியிருக்காரு. இதனால விஜய் அவருடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வு இப்ப எல்லாருக்குமே மிகப்பெரிய அளவுல விஜய் அவர் மேல பயத்தை ஏற்படுத்துற மாதிரியான விஜய் அவருடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வும் தற்போது அதிரடியாக மாற துவங்கியிருக்கு. ஸோ அது எல்லாமே என்ன அப்படின்னு தெளிவா இந்த வீடியோவில் டீட்டெயிலா இப்ப பார்த்துடலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுல ஃபர்ஸ்ட் விஜய் அவருடைய அந்த jananayagan திரைப்படம் நாளைக்கு, அதாவது ஜனவரி ஒன்பதாம் தேதி கண்டிப்பாக ரிலீஸ் ஆகியிருக்க வேண்டியது. ஆனா இது வரைக்கும் மத்திய அரசு கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கிற சென்சார் போர்டு அவங்க விஜய் அவருடைய அந்த jananayagan திரைப்படத்துக்கு சென்சார் போர்டு அவங்க கொடுக்கக்கூடிய அந்த கிளியரன்ஸ் இது வரைக்கும் தரல. அதாவது சென்சார் போர்டு அவங்க கேட்ட எல்லாத்தையுமே விஜய் தரப்பு இருபத்தி நான்காம் தேதி, அதாவது டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்கு முன்னாடியே சென்சார் போர்டு அவங்க சொன்ன எல்லா நிபந்தனை எல்லா மாற்றங்களையுமே jananayagan திரைப்படத்துல விஜய் அவருடைய தரப்பு எல்லாத்தையுமே மாத்திட்டாங்க. ஆனாலுமே கிறிஸ்துமஸுக்கு அப்புறமா நியூ இயருக்கு அப்புறமா அப்படின்னு இப்ப அடுத்து அடுத்துன்னு jananayagan திரைப்படத்தின் அந்த சென்சார் சர்டிபிகேட் இப்ப வரைக்கும் தராதால இப்ப ஒன்பதாம் தேதி jananayagan திரைப்படம் ரிலீஸ் ஆகாது அப்படின்னு அதிகாரப்பூர்வமா விஜய் அவருடைய அந்த படக்குழு அவங்களே நேற்று அதிகாரப்பூர்வமா சாயந்தரம் சொல்லியிருந்தாங்க. இதனால jananayagan திரைப்படத்தை எப்படியாவது ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு விஜய் அவர் எடுத்த முயற்சி அது எல்லாத்துலயுமே தோல்வி அடைஞ்சு விஜய் அவருடைய jananayagan திரைப்படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகாது அப்படிங்கிற நிலைமையில விஜய் அவர் தற்போது மிகப்பெரிய அளவுல வருத்தத்துடன் இருக்காரு. ஸோ விஜய் அவருடைய இந்த வருத்தமான நேரத்துல தற்போது அவருக்கு ஆறுதல் அளிக்கும் விதமாக அரசியல்ல காங்கிரஸ் முதல் முறையா விஜய் அவருக்கு ஆதரவாக தற்போது பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது ராகுல் காந்தி அவரே விஜய்க்கு இப்ப ஆதரவாக ஒரு விஷயத்த செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. அதுதான் இப்ப கூட்டணியில இருக்கிற திமுக, அதே போல எதிர்பக்கமா எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக, அதே போல மத்திய அரசு, இப்படி எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சி கொடுக்கும் விஷயம்தான் இப்ப நம்ம தமிழக காங்கிரஸ் அவங்க எல்லாருமே விஜய்க்கு ஆதரவாக, அதாவது jananayagan திரைப்படம் இப்ப ரிலீஸ் ஆகல, ஆனாலுமே இந்த கடினமான நேரத்துல விஜய் அவருக்கு ஆதரவாக இப்ப துணையாக நிக்கிற கட்சி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ். அவங்க தான் விஜய்க்கு ஆதரவாக இப்ப இந்த jananayagan ரிலீஸ் தள்ளி போயிருக்குல்ல, இதுக்கு ஆதரவாக இப்ப காங்கிரஸ் விஜய் அவருக்கு துணையாக நிக்கிறாங்க.
இதுல ஃபர்ஸ்ட் காங்கிரஸ் கட்சியின் அரசியல் வியூக வகுப்பாளர் பிரவீன் சக்கரவர்த்தி தீய எண்ணத்துடன் vijay அவருடைய இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படின்னு மத்திய அரசு அவங்க தடுத்திருக்காங்க. அதாவது சென்சார் போர்டு அப்படிங்கிறதே மத்திய அரசு கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் இருக்கு. அதனால முழுக்க முழுக்க அரசியல் தாக்கத்தோட தான் vijay அவருடைய jananayagan திரைப்படத்தை ரிலீஸ் ஆகாம இப்ப மத்திய அரசு தடுத்திருக்காங்க அப்படின்னு vijayக்கு ஆதரவாக காங்கிரஸ் வியூக வகுப்பாளர் பிரவீன் சக்கரவர்த்தி இந்த அதிரடி விஷயத்தை vijay அவருக்கு ஆதரவாக இன்னைக்கு மத்தியானம் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மற்றொரு காங்கிரஸ் எம்பியாக இருக்கிற மாணிக்கம் தாகூர் jananayagan திரைப்படத்தை இப்படி தமிழகத்துல ரிலீஸ் பண்ண விடாம தடை பண்ணி ரத்து பண்ணி வைக்கிறது ஒட்டுமொத்த தமிழக மக்கள் எல்லாரையுமே அவமானப்படுத்துற மாதிரியான விஷயம். அது அது ரொம்ப தவறான செயல் அப்படிங்கிற மாதிரி மாணிக்கம் தாகூர் அவரும் இந்த இடத்துல vijay அவருடைய jananayagan திரைப்படம் ரிலீஸ் ஆகாம போனதுக்கு இந்த மிகப்பெரிய கண்டனத்தை மாணிக்கம் தாகூர் அவரும் சொல்லியிருக்காரு. இவர் மட்டும் கிடையாது, திரு வசந்தன்கோ அவருடைய மகன், அதே போல காங்கிரஸ் எம்பி, ஒரு சில எம்எல்ஏக்கள், இப்படி நிறைய பேர் இப்ப திடீர்னு இன்னைக்கு ஒரே நாள்ல vijay அவருக்கு அடுத்து அடுத்துன்னு இவங்க எல்லாருமே ஆதரவை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது vijay அவருடைய அந்த jananayagan திரைப்படத்தை இன்னைக்கு ரிலீஸ் பண்றதுக்கான இன்னும் அந்த தணிக்கை சான்றிதழ் கொடுக்கல அப்படின்னு, அதாவது இதனால நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகாம போறது மிகப்பெரிய ஒரு தவறான செயல், மத்திய அரசின் தவறான செயல் அப்படிங்கிற மாதிரி இப்ப vijay அவருக்கு ஆதரவாக இன்னைக்கு ஒரே நாள்ல நிறைய காங்கிரஸ் சம்பந்தப்பட்டவங்க எல்லாருமே தொடர்ந்து vijay அவருக்கு இந்த jananayagan திரைப்படம் ரிலீஸ் தள்ளி போயிருக்கிறத பத்தி எல்லாருமே அவங்க அவங்களுடைய ஆதரவை இந்த கஷ்டமான நேரத்துல vijay அவருக்கு தெரிவிக்கிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுல மிக முக்கியமான ஹைலைட்டான விஷயமே யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர் தான். ராகுல் காந்தி கிட்டத்தட்ட ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி vijay அவருடைய அந்த மெர்சல் திரைப்படம் ரிலீஸ் ஆகியிருந்ததுல அந்த நேரத்துல vijay அவரை பத்தி ராகுல் காந்தி தமிழையும் தமிழ் பாரம்பரியத்தையும் போற்றுற மாதிரி இந்த மெர்சல் திரைப்படம் இருக்கு, இந்த மாதிரியான ஒரு திரைப்படத்தை எப்பயுமே வரவேற்கணும் அப்படிங்கிற மாதிரி மெர்சல் திரைப்படத்தை பாராட்டி ராகுல் காந்தி ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. அந்த ட்வீட்டை தான் இப்ப அப்படியே ரீட்வீட் பண்ணியிருக்காரு. அந்த ட்வீட்டை இப்ப இருக்கிற மக்கள் எல்லாருமே பாக்குற மாதிரி அந்த ட்வீட்டை ரீட்வீட் பண்ணியிருக்காரு பிரவீன் சக்கரவர்த்தி. பிரவீன் சக்கரவர்த்தி அவர் ரீட்வீட் பண்ணி jananayagan திரைப்படத்தை இப்ப மத்திய அரசு ரத்து பண்ணியிருக்கிறதுக்கு கண்டனம் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி vijay அவருக்கு jananayagan திரைப்படம் ரிலீஸ் தள்ளி போயிருக்கிறதுக்கு ஆதரவாகவும் இந்த கஷ்டமான நேரத்துல துணை நிற்கிறதாகவும் பிரவீன் சக்கரவர்த்தி பார்த்தீங்கன்னா vijay அவருக்கு ஆதரவாக இந்த விஷயத்த செஞ்சிருக்காங்க. இதே போல இன்னைக்கு ஒரே நாள்ல நிறைய காங்கிரஸ் உறுப்பினர்கள் அவங்க எல்லாருமே vijayக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்கிறத இன்னைக்கு பார்க்க முடியுது. இது ஓரளவுக்கு vijay அவருக்கு ரொம்ப பெரிய அளவுல இப்ப இன்னைக்கு மகிழ்ச்சியை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா vijay அவர்கள் கட்சி துவங்கின அன்றைய காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் காங்கிரஸ் அவங்களை எப்படியாவது vijay அவருடைய அந்த கூட்டணிக்கு உள்ள கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற முயற்சியை vijay எப்பயுமே அவரு எடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. ஆனாலுமே இன்னும் காங்கிரஸ் அவங்க வர்ற மாதிரி இல்லை, வர்ற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க, ஆனா வரமாட்டாங்க அப்படின்னு இழுபறியில இருந்துகிட்டு இருந்த vijay அதே போல காங்கிரஸ் கூட்டணி இப்ப jananayagan திரைப்படம் தள்ளி போயிருக்கு. ஒருவேளை தள்ளி போனா கூட இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் தள்ளியாவது நிச்சயமாக jananayagan திரைப்படம் ரிலீஸ் ஆகிடும். ஆனா இப்ப jananayagan திரைப்படம் ரிலீஸ் தள்ளி போறதை வச்சு இப்ப காங்கிரஸ் அவங்க vijayக்கு ஆதரவாக இப்ப அரசியல் களத்துல அவங்க இறங்கியிருக்கிறது, vijayக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கிறது.
Vijay அவர் இத்தனை நாட்கள் காங்கிரஸ் அவங்க கிட்ட இருந்து எப்படிப்பட்ட ஆதரவை எதிர்பார்த்தாரோ அந்த ஆதரவு இப்ப jananayagan ரிலீஸ் தேதி தள்ளி போனதுல இருந்து இப்ப காங்கிரஸ் அவங்க கிட்ட இருந்து vijay அவர் எதிர்பார்த்த அந்த ஆதரவு இப்ப காங்கிரஸ் கிட்ட இருந்து மெல்ல மெல்ல vijay அவருக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. முக்கியமாக காங்கிரஸ் நிர்வாகிகள் நிறைய பேர் இப்படி vijay அவருக்கு தொடர்ந்து ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறது இப்ப ஆளும் திமுக அரசு அவங்களுக்கு ரொம்ப பெரிய அளவுல அதிர்ச்சியாக இருக்கு. முக்கியமா கே என் நேரு அவர்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. காங்கிரஸை சேர்ந்த நிறைய உறுப்பினர்கள் vijay அவருக்கு ஆதரவா தொடர்ந்து கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கே என் நேரு அவர்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் கோபமாக ஏன் அப்படி அவங்க எல்லாருமே சொல்றாங்க அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு கோபமாக பதில் சொல்லிட்டு போயிருக்காரு இன்னைக்கு மத்தியானம் கே என் நேரு. அதே போல ஒருத்தர் கிடையாது, இரண்டு பேர் கிடையாது, நிறைய பேர் இப்படி காங்கிரஸை சேர்ந்தவங்க எல்லாருமே vijay அவருக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகிறது தள்ளி போயிருக்கு, அதுக்கு vijay அவருக்கு ஆதரவாக கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக காங்கிரஸ் அவங்களுடைய மேலிடத்தின் உத்தரவு இல்லாம ஒரே நேரத்துல இப்படி எல்லாருமே vijay அவருக்கு ஆதரவாக கண்டிப்பாக அரசியல் களத்துல இறங்கறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஒருவேளை vijay அவருக்கு ஆதரவாக அவங்க குரல் கொடுக்கறது திமுகவை மிரட்டுறதுக்காக கூட இருக்கலாம், இல்ல vijay அவர் கூட கூட்டணி வச்சுக்கிறதுக்காக கூட இருக்கலாம். இதுல எதுவுமே இல்லைன்னா மத்திய அரசு அவங்க திட்டத்துக்காக கூட vijay அவருக்கு ஆதரவாக இந்த விஷயத்துல கருத்து சொல்லியிருக்கலாம். ஸோ எது எப்படி சொல்லியிருந்தாலும் vijay அவருக்கு நேரடியான ஆதரவை முதல் முறை காங்கிரஸ் அவங்க சொல்லியிருக்காங்க. இது கண்டிப்பாக vijay அவருடைய அடுத்த அரசியல் நகர்வுக்கு ரொம்ப பெரிய அளவுல உதவியாக இருக்கும். முக்கியமா தன்னுடைய அரசியல் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க திமுக அவங்கள வீழ்த்துறதுக்கு ரொம்ப பெரிய அளவுல vijay அவருக்கு உதவியாக இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் பாஜக அதிமுக அவங்களையும் சமாளிக்கிறதுக்கு நிச்சயமாக தமிழக வெற்றி கழகம் காங்கிரஸ் கூட்டணி நிச்சயமாக vijay அவருக்கு ரொம்ப பெரிய அளவுல இந்த எலெக்ஷன்ல உதவியாக இருக்கும். இதுதான் vijay அவர்கள் ஆரம்பத்தில இருந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கு இன்னைக்கு ஒரு புள்ளையார் சுழி போடும் விதமாக இப்ப காங்கிரஸ் நிர்வாகிகள் எல்லாருமே தொடர்ந்து vijay அவருக்கு ஆதரவு சொல்லிட்டு இருக்காங்க. அதுல மிக முக்கியமாக ராகுல் காந்தி அவருடைய பழைய ட்வீட்டை இன்னைக்கு நினைவு ஊட்டி vijay அவருக்கு ஆதரவு சொல்லிக்கிட்டு வராங்க. ஸோ திடீர்னு இன்னைக்கு நடந்திருக்க இந்த மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.